அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். உயிர்கள் பல பல, அந்த உயிர்களுக்கு தேடுதல் பல பல, தேடுதலின் காரணமாக அந்தந்த உயிர்கள் அடையக்கூடிய ஆனந்தங்கள் பல பல. ஒவ்வொரு உயிரும் தத்தமது நிலைக்கேற்ப ஏதாவது ஒரு ஆனந்தத்தை தேடியே பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கையிலே தனக்கு கிடைத்த பேரானந்தம் என்பது பராபரத்தோடு இணைந்தது என்று வள்ளல் பெருமகனார் சொல்லக்கூடிய அற்புத கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய இந்த பதிவிலே அமிர்தபானத்தை அருந்தியதன் காரணமாக தனக்கு ஏற்பட்ட உன்னத அனுபவங்களை பற்றி வள்ளல் பெருமகனார் பெருமைப்படச் சொல்லுகிறார். அமுதம் அருந்தினால் எப்படி இருக்கும், அதன் ஆனந்தம் எப்படித்தான் இருக்கும், அனுபவப்பட்ட வள்ளல் பெருமகனார் சொல்லுவதை கேட்போம். எல்லா நிலைகளின் எல்லா உயிர் வரும் எல்லா இன்புமா என் தனி இன்பே. சகல உயிர்களும் சகலவிதமான ஆனந்தங்களையும் தேடிக்கொண்டிருக்கின்றன. ஆனந்தத்தின் தேடுதல் என்பது ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறி அமைகிறது. அந்த வகையிலே பார்க்கும்போது எனக்கு கிடைத்த இன்பம், எனக்கு கிடைத்த ஆனந்தம் என்பது இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் தேடி பெறக்கூடிய ஆனந்தங்களை காட்டிலும் மிகப்பெரிய உன்னத ஆனந்தம் என்று தனக்கு கிடைத்த பேரானந்தத்தை பெருமைப்படச் சொல்லுகிறார் வள்ளல் பெருமகனார். கரும்பு ஒரு சாறும் கனிந்த முக்கனியின் விரும்பு உறும் இரதமும் மிக்க தீம்பாலும் குணங்கொள் கோல் தேனும் கூட்டி ஒன்றாக்கி மனம் கொள பதம் செய் வகை உறவு இயற்றிய உணவு என பலகால் உரைக்கினும் நிகரா அனமொரு இன்பமயமே அதுவாய். ஆனந்தமயமான ஒரு உணவு என்று இந்த உலகிலே ஏதாவது ஒரு உணவு இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது. முக்கனிகள் என்று அழைக்கப்படக்கூடிய மா, பலா, வாழை இந்த மூன்றுமே அருமையான தித்திப்பு கொண்ட கனி வகைகள். நன்கு கனிந்த இந்த மூன்று கனிகளை கொண்டு வந்து அந்த கனியோடு கூட கருப்பஞ்சாற்றை கலந்து, அது மட்டுமல்லாது இன்ன பிற கனிகளின் சாறுகளையும் கலந்து, அதனோடு மிக அருமையாக காய்ச்சி எடுக்கப்பட்ட பசும் பாலையும் கலந்து, அதனோடு சிறிது தேனையும் வேறு சேர்த்து இப்படிப்பட்ட நிலையிலே உருவாக்கி பதமாக உருவாக்கிய ஒரு உணவு என்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது எப்படி இருக்கும் நினைத்து பார்த்தாலே நாவில் நீர் ஊறுகிறது அல்லவா? இப்படிப்பட்ட சுவையோடு கூடிய ஒரு உணவை கொண்டு வந்து கொடுத்து ஒருவருக்கு உண் என்று உண்ண கொடுத்தாலும் கூட, இப்படிப்பட்ட உணவை பலகாலமும் ஒருவர் உண்டாலும் கூட, நான் அருந்திய அமுதம் என்கிற அந்த உணவிற்கு ஈடாகாது என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார்.
என்னே இவருடைய அனுபவத்தின் திறம் என்று பாருங்கள். முக்கனிகள், கருப்பஞ்சாறு, பாலும் தேனும் கலந்து உருவாக்கி பதமாக உருவாக்கப்பட்ட ஒரு உணவைக் காட்டிலும் அதி அமிர்தமான இனிப்பான தித்திப்பான அமுதபானம் என்பதை தான் அருந்தியிருப்பதாக தன்னுடைய அனுபவத்தை இங்கே வள்ளல் பெருமகனார் பதிவு செய்யும் போது நிச்சயம் நமக்குள்ளே ஒரு பொறாமை எழத்தான் செய்கிறது. அடடா, இப்படிப்பட்ட அனுபவ உணவு நமக்கு எப்போது கிடைக்குமோ என்கிற ஆதங்கமும் ஏக்கமும் இருக்கத்தானே செய்யும். கலந்து அறிவு உருவாய் கருதுதற்கு அரிதாய் நலம் தரு விளக்கமும் நவில அரும் தன்மையும் உள்ளதாய் என்றும் உள்ளதாய் என்னுள் உள்ளதாய் என்றன் உயிர் உளம் உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலுறு சுவையளித்து எல்லாம் வல்ல சித்து இயற்கை அது ஆகி சாகாவரமும் தனித்த பேரறிவும் மா காதலில் சிவவல்லப சக்தியும் எனக்கு பராபரம் கொடுத்தது. என்னுடைய அறிவிற்குள்ளே கலந்து அந்த அறிவே உருவாக மாறி அந்த அறிவே அரிதிலும் அரிதான அறிவாக எனக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்து அதற்கு சரியான பொருள் விளக்கத்தையும் பராபரம் கொடுத்தது. எப்போதும் இருப்பது எது, நிலைத்தது எது, நிலையில்லாதது எது என்பது குறித்தான முழுமையான விளக்கத்தை பராபரம் எனக்கு புரியப்படுத்தியது. அது மட்டுமல்ல, இந்த உலகிலே சுவையாக இருக்கிறது என்று மனிதர்கள் தேடி தேடி அருந்தக்கூடிய உணவுகளிலே எல்லாம் கூட மிக மிக சுவையான உணவு என்பது அமுதம்தான் என்பதை பற்றி எனக்கு புரியப்படுத்தி அந்த அமுதத்தையும் எனக்கு கொடுத்து என்னை எல்லாம் வல்ல சித்தனாக மாற்றியமைத்த பராபரத்தின் பேரருட் பெருங்கருணையை எவ்வாறு போற்றுவது என்று தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இங்கே வியந்து வியந்து பாடுகிறார் வள்ளல் பெருமகனார். அது மட்டுமல்ல, இவற்றையெல்லாம் கொடுத்து எனக்கு சாகாவரத்தையும் பராபரம் கொடுத்தது. சாகாவரம் மட்டுமல்ல, தனித்த பேரறிவையும் பேராற்றலையும் எனக்கு கொடுத்தது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய காதலோடு அன்போடு என்னை அரவணைத்து கொண்ட சிவசக்தியின் அந்த அற்புதமான ஆனந்தமயமான பேரானந்தமயமான ஆசியை பற்றி எவ்வாறு போற்றி புகழ்வேன் என்று தனது அனுபவத்தை இங்கே வியந்து போற்றுகிறார் வள்ளல் பெருமகனார். செயற்கரும் அனந்த சித்தியும் இன்பமும் மயக்கரத் தரும் திரள் வண்ணம் அது ஆகி பூரண வடிவாய் பொங்கி மேற்ததும்பி ஆரண முடிவுடன் ஆகம முடியும் கடந்து எனது அறிவாம் கணமேற்றவை நடு நடம் திகழ்கின்ற ஞானவார் அமுதே, சத்திய அமுதே, தனித்திரு அமுதே, நித்திய அமுதே, நிறை சிவ அமுதே. செய்வதற்கு அரிதான காரியம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த காரியத்தை ஒருவர் செய்கிறார் என்றார் அவரை சித்தர் என்று இந்த உலக மக்கள் அழைப்பார்கள். எவராலும் செய்ய முடியாத செயற்கரிய காரியத்தை ஒருவர் செய்தால் அவர் மிகப்பெரிய சித்தர் என்று போற்றப்படுகிறார்.
இந்த உலகிலே என்னால் செய்ய முடியாத காரியம் இல்லை என்னும்படியாக எனக்கு எல்லா விதமான ஆற்றல்களையும் பராபரம் கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த உலக மாயை என்கிற மயக்கம் எனக்கு ஏற்படாதபடியாக என்னை பக்குவமாக பாதுகாத்தும் வந்திருக்கிறது. என்னை பரிபூரண வடிவாக இருக்கக்கூடிய பராபரம் ஆட்கொண்டது. அது காரணமாக எனக்குள்ளே ஆனந்தம் என்பது பொங்கி மேலெழும்பி ததும்பி என்னை முழுமையாக ஆட்கொண்ட ஆனந்தத்தை எவ்வாறு வர்ணிப்பது? அது மட்டுமல்ல, என்னுடைய இந்த உலக வாழ்க்கையிலே ஆகமங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விளக்கங்களுக்கும் அப்பாற்பட்டு பராபரம் தன்னை புரியப்படுத்தியது நிச்சயம் ஒரு உன்னதமான அனுபவமாகவே இருக்கிறது. எனது அசாதாரண அறிவை கடந்து அசாதாரண அறிவாக இருக்கக்கூடிய ஆனந்த அனுபவமாக இருக்கக்கூடிய ஆன்மா பற்றியதான அனுபவத்தை எனக்கு புரியப்படுத்தி மேற்சபை என்றழைக்கப்படக்கூடிய சிற்சபை பொற்சபை என்கிற என்னுடைய சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய சுழுமுனை கடந்த ஆகாய வெளியிலே ஆனந்தமயமாக வீற்றிருக்கக்கூடிய ஆன்மாவினுடைய அனுபவத்தை எனக்கு பராபரம் கொடுத்தது. அப்படிப்பட்ட அந்த அனுபவத்தை கொடுத்து அங்கே ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவசக்தியின் தோற்றத்தையும் கண்டு மகிழ்ந்த என்னுடைய அனுபவத்தை எவ்வாறு விவரிப்பேன் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அனுபவம், இந்த ஆனந்தம் என்பது நிச்சயமானது, நிலையானது, தனித்தன்மை பெற்றது. எப்போது பார்த்தாலும் எந்த விதத்திலும் குறைவுபடாத அமுதத்தை சொரிந்து கொண்டே இருக்கக்கூடிய ஆனந்தமயமானது. அப்படிப்பட்ட ஆனந்தத்தை எனக்கு கொடுத்த பராபரம் நிச்சயம் என் மீதான பற்றுதலை விடாதபடியாக என்னை பக்குவப்படுத்தியது எனக்கு கிடைத்த பாக்கியமே என்று குறிப்பிடுகிறார். சச்சிதானந்த தனிமுதல் அமுதே, மெய் சிதாகாச விளைவரும் அமுதே, ஆனந்த அமுதே, அருள் ஒளி அமுதே, தான் அந்தம் இல்லா தத்துவ அமுதே, நவநிலை தரும் ஓர் நல்ல தெள் அமுதே, சிவநிலை தன்னிலே திரண்ட உள் அமுதே, பொய்படா கருணை புண்ணிய அமுதே, கைபடா பெருஞ்சீர் கடவுள் வான் அமுதே. சிதாகாசம், சித் என்பது அறிவு, ஆகாசம் என்பது அறிவு இருக்கக்கூடிய சிரசாகிய பகுதி. சிதாகாசம் என்று அழைக்கப்படக்கூடிய சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை கொடுத்து எப்போதும் நிலைத்த ஆனந்தத்தை தரக்கூடிய அமுதத்தை எனக்கு கொடுத்த பராபரத்தை போற்றுகிறேன். சத் சித் ஆனந்தம், எப்போதும் சிதாகாசம் என்கிற ஆகாய பெருவழியிலே எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய ஆனந்தத்தை அமுதத்தை எனக்கு தந்த பராபரத்தை போற்றுகிறேன். அது மட்டுமல்ல, இந்த ஆனந்த அமுதத்தை அளித்ததோடு மட்டுமல்லாது எனக்கு மிகப்பெரிய ஆற்றல்களையும் கொடுத்து தன்னுடைய அருளொளி பிரகாசத்தையும் எனக்கு பராபரம் கொடுத்தது. எங்கே பார்த்தாலும் தொடக்கமும் முடிவும் இல்லாத ஒரு தத்துவம் இருக்கிறது என்றால் அது பராபர தத்துவம்தான். அந்த பராபரம் என்னை ஆட்கொண்டது என்றால் என்னால் நம்பவே முடியவில்லை. இத்தனை பெரிய பயனை நான் பெற்றிருக்கிறேன் என்பது என்னுடைய பாக்கியமே. அது மட்டுமல்ல, இந்த உலகிலே இருக்கக்கூடிய சகல சீவராசிகளும் தன் உடலுக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 9 வாசல்கள் வழியாகத்தான் இந்த உலகத்தை அணுகியிருக்கின்றன. அப்படி இருக்க இந்த 9 வாசல்களை கொண்டிருக்கக்கூடிய தேகத்திற்குள்ளே தலைக்குள்ளே நகர்ந்து சென்று அங்கே 10வது வாசலாக இருக்கக்கூடிய சுழுமுனை வாசல் வழியாக நல்ல தெள் அமுதத்தை கொடுத்து சிவநிலையை எனக்கு புரியப்படுத்தி எனக்குள்ளே இருந்து திரண்டு இறங்கி வந்த பேரானந்தத்தை தரக்கூடிய ஆனந்த அமுதத்தை எனக்கு கொடுத்த பராபரத்தை போற்றுகிறேன். அது மட்டுமல்ல, பொதுவாக கருணை என்று சொன்னால் அதிலே ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரண காரியம் என்பது இருக்கும். ஒருவன் மற்றொருவனிடத்திலே அன்பு பாராட்டுகிறான், கருணையோடு ஒரு பொருளை ஒருவனுக்கு கொடுக்கிறான். ஒரு முறை கொடுக்கிறான், இருமுறை கொடுக்கிறான், எப்போதும் கொடுத்து கொண்டே இருப்பதில்லை. அதன் பிறகு என்ன இவன் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கிறானே என்கிற சலிப்பு ஏற்பட்டு அவனுக்கு எதுவும் கொடுக்காமல் அவனை துரத்தி விட்டு விடக்கூடிய நிலையிலே மனிதன் இருக்கிறான். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கருணையை நிறுத்தாமல், அதிலே எந்த விதமான இடர்பாடும் ஏற்படாமல் இடைவிடாது என் மீது கருணையை பொழிந்து கொண்டே இருக்கக்கூடிய பராபரம் நிச்சயமாக எவராலும் அறியப்பட முடியாத ஆற்றல்களை எல்லாம் எனக்கு கொடுத்த பராபரம் என்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறது. பராபரத்தின் இந்த தன்மை, இந்த தத்துவம் என்பது வானமுதத்தை எனக்கு கொடுத்த கடவுள் தத்துவம் என்பதை புரிந்து கொண்டு விட்டேன். அது மட்டுமல்ல, எவர் கைகொண்டும் எடுக்க முடியாத அமுதத்தை என் சிரத்திற்குள்ளே இருந்து எனக்கு கொடுத்து என்னை பேரானந்த பெருவழியிலே ஆழ்த்தி இருக்கக்கூடிய பராபரத்தின் தத்துவத்தை நிச்சயமாக நான் போற்றி புகழ்கிறேன் என்று பாராட்டுகிறார். அமுதபானத்தை அருந்திய போது என்ன அனுபவங்கள் கிடைத்தன என்பதை பற்றி வள்ளல் பெருமகனார் வர்ணித்திருந்த கருத்துக்களை இன்றைய பதிவிலே பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.